இந்த மலையில தெரிய எழுத்த பாருங்க, சரிதா? என்ன எழுத்துறாய்? கிந்தி எழுத்து இல்லாமல் இருந்தாச்சு பாருங்க. இந்த விலங்குதா? இந்த காட்டுக்குள்ளே இந்த மலையில என்ன விளக்கு வாரது. அடுத்த விழா இங்கே பாருங்க, பூசை நெஞ்சிருக்காங்க. அடுத்து வந்து அது தட்டம், ஒரு வேட்டி இருக்கு பாருங்க, ஆதாரத்துக்கு வேட்டி, கற்பூர பை. இதுக்குள்ள வந்து தங்கம் எடுக்கிறது முயற்சி எடுத்தாங்க. இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பூரணை, என்ன இன்னைக்கு வியாழக்கிழமை பூரணை. மக்கள் இந்த இடமெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து பாம்பு, மலை பாம்பு, என்ன பண்டிகை, இப்படியான சில மிருகங்கள் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது இல்லை. அடே இதுக்குள்ள தோண்டிக்காங்க நஞ்சட்டா. ஆ ஏன் காட்டுக்குள்ளால வந்து வந்து போகணும். இதெல்லாம் பார்த்தியா ஒரு வீடு மாதிரி பார்த்தீங்களா? மேலே பார்த்தீங்களா? ஏய் என்னடா அவ்வளோ ஓட்டையா போகுது? ஃபுல்லாக வச்சா இருக்குண்ணே. இவ்வளோ வேண்டாம், அப்படி இருக்கேன் உள்ளுக்குள்ளே. உள்ளுக்குள்ள பாம்பெல்லாம் இருக்குண்டா. பாட்டாடகா. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான நாள். என்ன அதாவது உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளாக வந்து நாங்கள் அமானுஷ்யம் சம்மந்தமான விஷயங்களை வந்து நாங்கள் போட்டிருந்தாங்க. கடைசியாக வந்து ஒரு இடத்துக்கு நாங்கள் தனியாக போயிருந்தாங்கண்ணே. தனியாக போகிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு அமானுஷ்யமான ஒரு சத்தம் உண்டு வந்திருந்தது. அந்த சத்தத்தை நிறைய பேர் சொன்னாங்க வந்து இது பறவை, இது ஆந்தை, பக்கில் அப்படி மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அது என்னவா இருந்தேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதுண்ணே. அப்போ அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் வந்து பார்க்கக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த மலையில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல வந்து அந்த மலையில் அந்த எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உண்மையிலே வந்து பழைய காலத்தில் என்ன இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான இடமா இருக்குமோ அப்படின்னு வந்து எனக்கு யோசனைலாம் வந்துச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதெல்லாம் எப்படி வெளிக்காட்டுற அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரியாது. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அந்த இடத்தை உங்களுக்கு நான் காட்ட போகிறோம். இன்னும் ஒரு இடம் ஒன்று காணும் உள்ளுக்குள்ள எங்கேயோ குழந்தைகளுக்கு படிப்பிச்ச இடமோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருந்தா இதுக்கு நிறைய வரலாறுகள் இருக்கும், எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது காட்டுக்குள்ளே யாராலையும் வந்து இனங்காணப்படாத என்ன ஒரு இடத்துல இருக்குன்னா எனக்கு தெரியும். எனக்கு தெரியல, மற்றவங்களுக்கு தெரியுமா இல்லையா எனக்கு தெரியல. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு வந்து காட்டப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த பேய்களுக்கு வந்து ரொம்பவும் பிடிச்ச நாள். இன்றைய நாளில் வந்து பேய்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. இன்றைய நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பூரணை, என்ன இன்றைக்கு வியாழக்கிழமை பூரணை. சரி, இந்த டைம்ல நாங்கள் போக போகிறோம். ஏதாவது அமானுஷமான விஷயங்களும் வந்து தோணுது அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். வாங்க அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள்லாம் வந்து உங்களுக்கு வடிவாக காட்டுறோம். என்ன ஓகே மகளே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நல்ல காணொலியாக வரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் யாராவது முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வெள்ளைக்கிட்ட வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நாங்கள் இப்போ அந்த காட்டுக்குள்ளே போகிறோம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் இப்போ அந்த இடத்த நோக்கி தான் இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் போகக்கூடிய இந்த வழி எல்லாம் வந்து யானைகள் வந்து வரக்கூடிய வழின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் போகக்கூடிய இந்த வழி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு யானைகள் தினந்தோறும் பயணிக்கக்கூடிய வழி. சரியா இந்த பத்தைக்குள்ளாக இருக்குது அந்த எழுத்து. அது இப்போ சரியா இடத்துல சரியில்லை எனக்கு. போய் தேடி பார்க்கணும், காட்டுல பூந்து தான் போகணும். என்ன மிதான போய் வீடு எடுத்து கொண்டு வரான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போன வாரம் நான் தனியாக போகல வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, தம்பி தனியாக மட்டும் போயிடாத, யாராவது ஒரு ஆள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னதுக்காக தான் கூட்டிகிட்டு போகிறேன். பயத்தில் கூட்டிகிட்டு போகலையா? இதான் நிமித்தம் தெரியுமா? யானைக்கும் தெரியும். இப்போ ரெண்டால் யானை எழுப்ப சத்தங்களை கேட்க மாட்டா. ஒரு பறவை சரியா பறவை சரி, ஆனால் சும்மா ஓட விட்ட ஓட மாட்டோம் சரியோ. இப்போ யானை நம்ம விரட்டணும்னா பறந்து நிற்போம். இந்த வழியா நான் போகிறது போய். ஆனால் பெரிய அளவுல ஒருத்தருக்கு தெரியாது என்ன அந்த இடத்துல நினைக்கிறேன். இதான் நாம் இது அதானா வாங்க. ஓகே மக்களே, இப்போ காட்டுக்குள்ளால பூந்து வந்து போகணும். தலையோ இந்த மலானி அது இந்த ஒருத்தர் வரா அதில் வரா இதுவானே. ஓகே மகளே, இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ உள்ளே போக போகிறோம், வாங்க போவோம். இது ரெண்டால் கீழே வந்து இந்த குப்பைகள் என்ன செஞ்சுட்டு தான் இருக்கும். இதில் வந்து புதவுளியும் இருக்கலாம். அவனே நடந்த போக்குல புதவுளியும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து தான் காலை வச்சு போகணும். அடுத்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வெளியே வந்து முள்ளம் பன்றி இருக்குண்ணே. முள்ளம்பன்றிய முள்ளும் இதில் கிடக்கும். உங்களுக்கு நான் என்ன காட்டுவேன் உங்களுக்கு.
கால் பதினஞ்சு கொஞ்சம் பார்த்து போண்டா, பாம்பு இருந்தாலும் சிக்கல். இந்த பக்கம் இல்லையா? ஆ இதெல்லாம் பார்த்தியா? ஒரு வீடு மாதிரி பார்த்தீங்களா? மேலே பார்த்தீங்களா? ஏய் ஒரு இது வித்தியாசமாக இருக்கு தானே. மேலே கீழே தோண்டிருக்கு பார்த்தியா? உள்ள பண்ணிருக்குமோ?
அணு அணுங்கிற வாலி இப்படி தானே.
ஆ அணுங்கட வாலியா இது?
ம் ஓ
என்னடா அவ்வளோ ஓட்டையா போகுது? ஃபுல்லாக வச்சா இருக்குண்ணே.
அணுங்கு வாலி.
ம் என்ன போகணும் வாங்க. ஜோர் இடவெல்லாம் பார்த்தீங்களா எப்படி கண்டு தெரியுதா?
ம்
ஓகே. வேற என்ன குகை குகையாக இருக்குடா.
என்ன
உங்களை வண்டியில் ஆகிண்டா வண்டி வண்டிங்களோ மக்கள் இந்த இடமெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து பாம்பு, மலை பாம்பு, என்ன பண்டிகள், இப்படியான சில மிருகங்கள் இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ஓ
இல்லை நம்ம எதுக்கும் கையில் ஒரு ஆயத்தை வச்சுப்போம். இங்கே பார்த்தா இடிஞ்சு போகுது. நான் சொன்னேன் அஞ்சு இருக்கா தோப்பில் இருக்கும். இங்கே பார்த்தியா? இங்கே பாருங்க மக்கள், நம்பிக்கை மட்டும். ஐயோ பார்த்தியா விளையாடு?
போடுற என்ன என்ன போறது?
அது இடிண்டா. இது ஒரு பொய்யான மண் தானடா. இது ஃபுல்லாக சருகுகளால் ஆக்கப்பட்டது. சரியோ ஆம்மா சூரமுல்றா. அம்மா இதெல்லாம் பாரு அப்படி கண்டு உண்மையில இந்த மிருகங்கள். ஆ கீழே வாண்டா அப்படி இருக்கேன். உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ள பாம்பெல்லாம் இருக்குண்டா. பாட்டாடாக்கா எங்கடா கடைக்காரன் இருக்காடா?
இந்த மாதிரி ஏதோ கிடக்கு, என்ன தொடங்கு
ஐயோ இங்கே ரெண்டு அளவு போயிடும் சைட்டாலே. எங்கடா நம்ம நிற்கிறேன் இப்போ? எதுக்குள்ளாலே இதுக்குள்ளாடா? சே அரே டேய் இப்போ என்னடா பிரச்சனை? முள்ளம்பண்டியில் நிற்க மாட்டேன்னா அந்த முள் இருக்குதானே, அதை அப்படி செய்ய மாக்கள்ற உடம்புல குத்துமான்னு கேள்விப்படுறேன், தெரியல. பார்த்து நிற்கணும்.
ஒரு கம்பா இதெல்லாம் ஒரு ஆயுதம் ஒன்று எடுக்கிறேன். இதான அந்த மலை? ஆ இல்லடா, இதானடா. டேய்
இதான்
இதெல்லாம் வந்த வழி இல்லையாடா? இப்போ இதானா? ஆ ஆ கடவுள். அடேய் இதுக்குள்ள தோண்டிக்காங்கடா அஞ்சட்டா. ஆ ஏன் தங்க? ஆ
கால் வச்சு
ஏன்
பங்கர்
என்ன தங்க மறுபடியும் தான் தங்கப்படுத்தியாங்களா? ஆ அதுவா. டேய் சரி டேய் பூசாரி வெட்டிலாங்கடா. கற்பூரம்
கத்தி
பாருங்க மகளே, கற்பூரம். கையில் எடுக்கா, உண்டு கையில் எடுக்கா, கையில் எடுக்கா. இங்கே பாருங்க, விளக்கு விளக்கு.
விளக்கு
ஆ பூஜை வச்சுக்காங்க. டேய் என்னதையும் பலி கொடுத்துவாங்கடா. சாரே பூஜை வச்சுக்கிறாங்க. மக்களை இங்கே பாருங்க, இந்த வட்டிக்காங்க பாருங்க, தோண்டிக்காங்க. என்ன சத்தம்? ஷி இஞ்சி
எந்த
மக்களே இந்த பள்ளத்தை பாருங்க. இது வந்து தானா வரல, இது வந்து ஆளே தோண்டிருக்காங்க பாருங்க மக்களே. இந்த இருக்கிற இது வந்து யாரோ தங்கம் எடுக்கிறதுக்காக தான் தோண்டிருக்காங்க. விளங்குதா இது?
ஓ
இங்க பாத்தியா, இது வந்து தங்கம் எடுத்த மண்டா இது. இந்த பொந்து வந்து தானே இது மண்.
ஓ
அடுத்த போல நீட்டாக இருக்கு பாத்தியா அந்த இடத்துல. அடுத்த பூசை செஞ்சியாங்க பாத்தியா, பலி கொடுத்துருக்காங்க தெரியும்.
தெரியல.
ஆ பார்த்தா நிற்கணும் கொஞ்சம். ஆ அதான் இதா. இந்த மக்கள் இதெல்லாம் விளக்கு. இங்கே பாருங்க, இந்த விளங்குதா? இந்த காட்டுக்குள்ளே இந்த மலையில என்ன விளக்கு வாரது. அடுத்த விளனி இங்கே பாருங்க, பூசை நெஞ்சிருக்காங்க. அடுத்து வந்து அது தட்டம், ஒரு வேட்டி ஒன்று இருக்கு பாருங்க ஆதாரத்துக்கு. வேட்டி, கற்பூர பை, சந்தன பூச்சி பை எல்லாமே இருக்கு. டேய் ஒரு வேளை அந்த பேய்க்கு தான் செஞ்சுக்காங்களோ? ஆ உனக்கு சந்தன பூச்சி மணக்கலையா? சந்தன பூச்சி. ஆ இது எழுத்து இருந்துடா, இதில் எழுத்து காணலா, எழுத்து அழிச்சு போடாங்களா? எது தங்கம் எடுத்தியாங்களா? இல்லை என்னடா பா இது, இதெல்லாம் சட்ட விரோதமீரா? ஆ
இந்த மலை எப்படி இருக்குது?
பாருங்க மக்கள், இதெல்லாம் எழுத்திருந்த மக்கள், அந்த எழுத்தெல்லாம் காணல. இப்போ அங்கே சொல்லிக்கும் ஒருவளே. ஆ எங்க எழுத்து அந்த
ஓ, அந்த வெட்டு தான் கல்வெட்டு.
கோடு எழுத்து ஒழுங்கா தெரியல இந்த இதில்.
அந்த எழுத்து என்ன கண்டுபிடிக்கலாம் இல்லை, என்ன என்ன மொழி என்று. சரி பார்ப்போம்.
மக்களை இந்த இடத்த பாருங்க, இது தாளமாக இருக்குன்னு. இதுக்குள்ளே வந்து தங்கம் எடுக்கிறத முயற்சி எடுத்தாங்க, இல்லாட்டி தங்கம் எடுத்திருப்பாங்க. இது வந்து சட்ட விரோதம். ஆ நீ போத போத வா போத. இந்த காட்டுக்குள்ளே வந்து சும்மா தோன்றதுக்கு என்ன?
இல்லை,
ஆ
இந்த மடு
அதுதான் இந்த இந்த தோண்டிக்காங்க. இதெல்லாம் மண்டாயிரா தோண்டி போட மண்டாயிரம் எல்லாம் கிடக்குலாம். இந்த பந்து வந்து தான் பந்து.
இல்லை, மலை உடஞ்சி கிடந்துடா அப்படி.
ஆ என்ன தெரியலடா கண்ணு. ஆ
நீ மருந்து உடச்சி அஞ்சாரா அஞ்சாரா இந்த வெள்ளையா இது வந்து இதான் கல் உடைக்கிற மருந்து.
எது? ஓ சரி சரியா என்ன மாட்டேன்
சரி, இதை ஊற்றி விட்டோடனே வெடிச்சு வரும் மலை தானாவே.
என்ன உதிரியா
ஊற்றுடனே தானா வெடிச்சு வரும். என்ன இது மருந்து விட்டோடனே ஜோதியா ஃபுல்லாக வந்து ஊற்றிக்கலாம்.
தெரியல எனக்கு.
அதயா ஏ பறவைகள் இல்லை, வாசி இல்லை.
சரி அது இது பாசிடா. இதா இந்த வெள்ளை தெரியுதா என்ன அவன்
ஓ, இந்த வெள்ளை தெரியுது. இதான் இதான் வந்து இந்த கல் உடைக்கிற மலை உடைக்கிறதுக்கு.
அந்த மேலுக்கு சுண்ணாம்பு மயக்கிறேன் அந்த
ஓ, ஃபுல்லாக பூசிக்கான வரும் அங்கே வெடிக்குது.
அடையாளம் வச்சுக்காங்களா என்னதுக்கும்
ஐயோ, இங்கே நேராக வெடிக்குது.
வெடிக்குதா?
ஓ, அந்த கோடால வெடிக்குண்டா.
வெடிச்சு புலந்துருமா மாதிரி?
ஓ, அந்த மருந்து தெரியாது உனக்கு.
ஹே அது தெரியாது. டேய் இதில் இருக்கு இதெல்லாம்டா, இது இதெல்லாம்டா கொஞ்சம் போடுறது முள்ளா கிடக்குது.
இதெல்லாம் தான் போடுறது.
ஆ
இதெல்லாம் இருந்தது, எல்லாம் அழிச்சு விட்டாங்க. எடுவிட்டு தெரியல.
இது போடுறா என்ன எழுவட்டு எழுவட்டா தான் எழுத்தழிஞ்சு மாடா
ஓ, எடுத்து அப்படித்தான் சரி வாய்க்கு வெடிக்க வந்துட்டோன்னு
எழுத்து. சரி இதுக்குள்ள வர வேண்டிய பாப்பா. இங்கடா இது முள்ளு பார்த்து வேணும். டேய் இதெல்லாம் எழுத்துருந்துடா இது என்ன பொறுத்த வரைக்கும்.
முன்னுக்கு வரணும்னு எழுத்திருந்தேன்.
ஓ சரி சரி ஒரு அங்காள மலை வருது இல்லை தானா?
ஆ, உங்களுக்கு பாப்போமா?
அதான் வாம்மா அந்தளவுக்கு அழிக்கிறது வாய்ப்பு இல்லையடா. பா அந்த அடிக்கிற அழுத்து அந்த அடிக்கிற அந்த அடிக்கிறா.
தெரியுதா?
ஓ தெரியுதோ? இதுக்குள்ள வேண்டா, இதெல்லாம் போகணும். இது முள்ளாக்கிட்டு அஞ்சு மரத்தை முள்ளு பார்த்தவர். இங்கே பாருங்க மக்களே, இது இதெல்லாம் பெரிய பெரிய முள். இங்கே பாருங்க, இந்த இந்த பாருங்க, இதெல்லாம் முள். இந்த இந்த காட்டுத்தோடையா காட்டுத்தோட இவ்வளோ பூந்து போகணும் இவ்வளையா?
ம் காட்டுத்தோட. ஓ
பா விஷமேரியாடாய் முள்ளு. ஆ பா பா அழுத்து பிடிக்குமா? இந்த இது அழுது பாருங்க மக்களே.
ஓ சரி சரி சரியா.
ஓ ஓ சரிதா மக்களே, இந்த பாருங்க மக்களே, இது ஒரு மலை. ஆனால் இந்த மலையில் இருக்கிற எழுத்தை பாருங்க, சரிதா? என்ன எழுத்துடாய்? ஹிந்தி எழுத்துலாமா இந்தாச்சு? இதெல்லாம் பாரு, என்ன ஹிந்தி எழுத்துடாய் மக்களே.
என்னன்னு தெரியல, தேவையில்லாம.
இது இந்த மலையில் இருக்கக்கூடிய எழுத்து என்ன எழுத்து? ஏன்னா இது வந்து காட்டுக்குள்ளே இருக்குது பாருங்க.
ம்
அந்த பக்கம் வந்து என்ன அது பெரிய பார்க்க உங்களுக்கு சின்ன தெரியுது, அது அக கட்டக்கூடாதுண்ணே.
ம்
அங்கே மேலே வந்து கீழே கழுதே மேலே அந்த இடத்துல செதுக்கிறீங்க பாருங்க.
ஓ
இந்த வடி டிசைனா உனக்கு விளங்குதா அந்த இது?
ஓ அங்காளி அங்காளி மாறு அங்காளி செய்தீங்க அங்காளி கண்ணாம்பி
ஆ அங்கால ஓ அது அதான் இங்கே பாருங்க, வடியை காட்டுறேன் உங்களை எழுத்த பாருங்க. பாருங்க மக்களெல்லாம், இதெல்லாம் ஒரு என்ன எழுத்து, பழங்காலக்கள் இங்கே வாழ்ந்ததுக்கான இதெல்லாம் ஒரு அடையாளங்கள்னு. பாருங்க,
இந்த வெட்டின முழுக்க அழி.
இந்த சைடில் இந்த சைடில் சைடில் இருக்கு பாருங்க.
ஓ எல்லாம் அழிஞ்சு வருது.
இதெல்லாம் ஒரு டிசைனாக போட்டிருக்காங்க பாருங்க மக்களே.
ம்
இங்கே பாருங்க, வெறும் ஊர் ஊர கல்லும் தேயுமன்ற மாதிரி தேஞ்ச மாதிரி இருக்கு.
கீழே அங்கே வெட்டுன தானே மடுக்க தெரியுது பாரா.
ஆ எங்கே எங்கே
இந்த கீழே கீழே வர இங்கே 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 கீழே தடுத்து பாரு, மடு மயக்கு பாரு, வெட்டி வைக்கணும் அப்படின்னு.
இந்த இதா இந்த இந்த ஆக்கினே உண்டாப்பா.
ஓ அந்த இடம் பாரு. ஓ
இங்கே பாருங்க ஆக்களே மக்களே, இந்த இடம் இருக்கிறது வந்து உண்மையிலே மற்ற ஆக்களெல்லாம் தெரியாது நினைக்கிறேன் மனே. எங்கட வீடியோ பார்த்து தெரிஞ்சாதான்.
ஓ தெரியாது.
இங்கே பாருங்க, இந்த எழுத்து என்ன எழுத்து, இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன? ஒரு இதுக்குள்ள தங்கம் இருக்கு, விளங்குதா? தங் ஆ தங்கத்தை எடுக்கலாம்ன்ட்டு தான் அப்படிச்சிங்க. அந்த இடத்துல யாரும் வரக்கூடாதுன்னு செஞ்சுட்டாங்க ஐயாடா. ஆ அவர்கிட்ட கேட்போமா, இந்த பூசைகள் செஞ்ச இடத்துல நான் போனால் சிக்கலான்னு கேட்போமா? ஆ டேய் அது பண்ணிட்டா போறேன்டா டேய் கடவுளே.
மாட்டே நிற்கும் ரத்தம்.
ஆ ம் மயில் கத்துனே அந்த மாதிரி அடுத்து அங்கே சைட்டாங்க கேட்டான்.
அதான் நான் சொன்னேன் அவன்கிட்ட.
அந்தாரி தெரியுதா?
இந்த இடத்துல
ஆ அந்தாரி மேலே அந்த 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 ஆ இந்த மாதிரி இருக்கியா எழுத்துக்கு இந்த எழுத்து இருக்கு மஞ்சாலே வா பூந்து வாங்க. அதான்டா எழுத்து வடிய தெரியும் எங்க
ம் அந்த
வடிய தெரியுதா?
தெரியுதுண்ணே.
வடிய தெரியும் பார்த்தி எழுத்து.
இன்னும் முடியல இடம்.
நான் போவோம் நான் போவோம். ஆ ஓகே மக்களே, இப்போ நாங்கள் அங்கேருந்துக்குள்ள பூந்து வந்துட்டோமே. இப்போ நாங்கள் போக போகிறோம். அப்பா அன்றைக்கு அவர் அந்த குருக்களே சொன்ன ஞாபகம் இருக்கா? இந்த கழிப்பு கொடுக்குற இடம், இந்த இப்படியான இடங்கள்ல வந்து அந்த கழிச்சு விட்டுருப்பான், அதை மிரிச்சா ஏதாவது ஆ பார்வை அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, சேஃப்டியோட வந்தீங்க நம்ம. ஆ பிரச்சனை இல்லை, சேஃப்டி என்ன மற கோயிலுக்கெல்லாம் போய் தான் தெரியும். திருநெல்வேலிதா கடவுளே வா.
ஓ
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாங்க ஒரு இடத்த முக்கியமான இடத்த போயிட்டு அந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த எழுத்தெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்போம். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு தங்கம் எடுக்கக்கூடிய அளவில் வந்து வேலை நடந்திருக்கு. அது இந்த சொல்லுவாங்க அந்த ஒரு ஆளுக்கு பறி கொடுக்கணும் என்ன பூசை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள் அங்கே செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள் நாங்கள் வீடியோவில் காட்டியிருந்தோம். அடுத்த இடத்துல பெரிய அளவு கிண்டிருக்காங்கண்ணே, கொஞ்சம் ஆபத்தான இடமாக தான் இது இருக்குது. நாங்கள் இப்போ அங்கேருந்து வந்துட்டோம். ஆனால் வந்ததுலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது எனக்கு. ஏன்னா தலைவலிக்கிற மாதிரி இல்லையா உனக்கு இது? ஆ தலைவலிக்கிற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஃபீல் மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கு வந்து போகிறேனே என்ன.
ம்.
அடுத்து வந்து அந்த பத்தாம் தேதி பேயெல்லாம் வந்து காட்டுறேன்னு சொல்லி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட மகனுக்கு வந்து அந்த ஒரு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் வேலையில் வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து அவங்க வரல என்ன என்ன ஐந்தாண்டி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சது. மழை மழையெல்லாம் பெஞ்சா அதெல்லாம் அப்படி செய்யலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நாங்களும் இந்தோட வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு விடப்புறம். அப்படியான விஷயங்கள்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துல நடந்து தான் இருக்கேன். தங்கம் எடுக்கிறது எல்லாம் இதெல்லாம் ஒரு சட்ட விரோதமான செயல்னு நான் சொல்லலாம். என்ன இப்படியான விஷயங்களும் வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. சரி ஓகே, அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ளப்புறம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் ரெண்டு உங்கள் அன்பின் Voice of Anushan. பாய்.